Welcome to Vanathi's kitchen. வாங்க, ஒரு ஆரோக்கியமான ஒரு ரசம் ஒன்று செஞ்சு காட்டுறேன். இது வந்து சாதம் வடித்து அந்த கஞ்சி அது. இது வந்து தயிர் மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பூண்டு ரெண்டு பல், பச்சை மிளகாய் தேவைப்பட்டால் கூட ரெண்டு பல். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் நல்லா பொரியட்டும். கடுகு சீரகம் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு இடிச்சது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். சாதாரணமாக இந்த கஞ்சி, சாதம் வடித்த கஞ்சியிலே வந்து கடுகு மிளகாய், அந்த மோர் மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு உப்பு போட்டு அப்படியே சாதத்தை ஊற்றி சாப்பிடுவாங்க நிறைய பேர். ரொம்ப ஹெல்த்தியானது அது. அதையே வந்து நம்ம ரசமாக பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட், இந்த தயிர் அதோட சேரும்போது இன்னும் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். நல்லா வந்து எல்லாம் செவந்த உடனே இந்த தண்ணியை அதில் விட்டு, சாதம் வடித்து அந்த கஞ்சியை அதில் விட்டுட்டு உப்பு போட்டுடலாம். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான ரசம், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு. டேஸ்ட்டை விட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுதான் முக்கியமான விஷயம். இது கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தயிரை இதில் சேர்த்துடலாம். தயிரை சேர்த்துட்டு உடனே கலந்து நிறுத்திடுங்க. அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப நேரம் சூடு பட்டுச்சுன்னா தயிர் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் ஊற்றிட்டு சடனாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். சூடான சாதத்தோட ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நெய்யில் தான் தாளிக்கணும் கண்டிப்பாக. அது அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும் நமக்கு. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.